ஹாய், வணக்கம். என் பேர் சக்தி கணேஷ். நான் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு 6 வருஷமாக இருக்கேன். எஸ்எம் டெக் சப்போர்ட்னு ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன். சிசிடிவி நெட்வொர்க்கிங் ஓரியன்டட்ஸ் கம்பெனி. நான் இங்கே வந்து அரண் வந்து ஒரு சலூன் கடையில் பேம்ப்ளெட்டில் பார்த்தேன். ஆக்சுவலி நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 7 இயர்ஸ் வந்து சென்னை வாலண்டியர்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். என்னால் முடிஞ்ச பங்களிப்பை நான் அங்கே பண்ணிகிட்ருந்தேன். இங்கே ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் கிடைக்கல. ஸோ தேடிட்டு இருக்கும்போது லாஸ்ட் மந்த் பேப்பரில் சலூனில் அந்த ஆட் பார்த்துட்டு அது மூலயமா கூகுள் ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணேன். என்னை அதுக்கப்புறம் அரண்லேருந்து காண்டாக்ட் பண்ணி என்ன இது பண்ணாங்க. நான் லாஸ்ட் சாட்டர்டே ஜாயின் பண்ணேன். நான் வந்து இங்கே என் சோஷியல் என்விரான்மெண்ட், IT wing இதில் வந்து என்னோடய பங்களிப்பை கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். மற்ற எதுலேயும் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் இந்த சமூகத்துக்கு செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். அதுக்காக தான் அரணில் ஜாயின் பண்ணேன். ஸோ எனிவே எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
வணக்கங்க. அரண் ஆண்டு விழா முன்னிட்டு அரணை பத்தின பேம்ப்ளெட்ஸை ஸ்ரீபெரும்புதூர் ஃபுல்லாக நியூஸ் பேப்பர்ஸில் நாம சர்க்குலேட் பண்ணோம். அப்படி சர்க்குலேட் பண்ண ஒரு பேம்ப்ளெட்டை பார்த்து தான் சக்தி பிரதர் இப்படி ஒரு அரண் என்ற அமைப்பு ஸ்ரீபெரும்புதூர்ல இயங்கிட்டு வராங்க. இந்த அமைப்புல குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் வாலண்டியரிங் பண்றாங்க. முக்கியமா நிறைய யங்ஸ்டர்ஸ் வாலண்டியரிங் பண்றாங்க. வாலண்டியரிங் மூலமா அவங்க ஆசைப்படுற எல்லா சமூக சேவைகளும் செஞ்சுட்டு வராங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேம்ப்ளெட்ஸ் இருக்க நம்பருக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணி வாலண்டியர் ஆக விருப்பப்படுறேன்னு சொல்லிட்டு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணி அரண் அறிமுக நிகழ்வுக்கு கூப்பிட்டோம். அதுதான் அரண் வாலண்டியரி ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் மூலமா அவங்களுக்கு அரணை பத்தின முழு புரிதலும் நம்ம சக்தி பிரதருக்கு கொடுத்தோம். அவங்களுக்கும் என்ன மாதிரியான சர்வீஸ்லாம் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க அரண் வாலண்டியரா நம்ம கூட இணைஞ்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டா நிறைய வாலண்டியரிங் ஆக்டிவிட்டீஸ்ல சக்தி பிரதர் கலந்துக்கிட்டாங்க. சிவன் கோயில் நடந்த பிளான்டேஷன்ஸ், அதுக்கப்புறம் சிவன் கோயில் நடந்த கிளீனப், தோட்ட பராமரிப்பு, அப்புறம் செல்லப்பெருமாள் நகர்ல இருக்க குளத்துல நடந்த கிளீனப், தோட்ட பராமரிப்புன்னு சொல்லிட்டு நிறைய என்விரான்மெண்ட் சம்பந்தமான சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணிட்டு வராங்க. இன்னும் நிறைய சர்வீஸ்லாம் சக்தி பிரதர் பண்றதுக்கு அரணுடைய வாழ்த்துக்கள்.